Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இந்த வார promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மகா எல்லாத்துக்கும் பாதுஷா வச்சுட்டு வராங்க. அதாவது சூர்யாவுக்கு பாதுஷானா ரொம்ப பிடிக்கும் போல். இவங்க சூர்யா தட்டுக்கு கொண்டு போயிட்டு வைக்காமையே வந்து அடுத்த தட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப ருசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூர்யா என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வைக்கிறாங்க, எனக்கு வேணும், எனக்கு வைக்காமையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மகா இப்படி பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் சோகமாக இருக்காரு. ஆனால் கேட்காம இருக்காரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் சூர்யா நீ சாப்பிடலையா அப்படின்ட்டு. சூர்யாவுக்கு பிடிக்காது பாதுஷா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மகா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னிலிருந்தால் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா அவங்கள பார்த்தீங்கன்னா ஓகே செம ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாலியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தலைவர் நைட்டு எப்படியாவது போய் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லைட் அடிச்சுட்டு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் போய் பார்க்குறாரு. அங்கேருந்து இருந்த பாதுஷாவை எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது திருட்டுத்தனமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. கரெக்டாக இந்த டைம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ மகா வந்து லைட்டை போட்டுடுறாங்க. செம ஃபன்னாக மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.